ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பன்னிரெண்டாம் வகுப்பு முதல் பாடம் அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள் பயிற்சி ஒன்று புள்ளி நாலு மூணாவது கொஷின் பார்க்கலாம். வேதியாளர் ஒருவரிடம் ஐம்பது சதவீதம் அமிலத்தன்மை கொண்ட ஒரு கரைசலும் மற்றும் இருபத்தஞ்சி சதவீதம் அமிலத்தன்மை கொண்ட மற்றொரு கரைசலும் உள்ளது. அவர் பத்து லிட்டர் கரைசலில் நாற்பது சதவீதம் அமிலத்தன்மை உள்ளவாறு ஒரு கரைசலை உருவாக்க இரு வகை கரைசல்கள் ஒவ்வொன்றிலும் எத்தனை லிட்டர் சேர்க்க வேண்டும்? இக்கணக்கை கிராமரின் விதிப்படி பயன்படுத்தி தீர்க்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு கரைசல், இரு வகை கரைசல் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு ஒரு வகைக்கு அவங்க கொடுத்துட்ருக்காங்க. ஒரு வகையில் பத்து லி ரெண்டு ரெண்டு வகை கரைசலில் ரெண்டுமே பத்தே தான் வரணும். அப்போது அது கூட்டினா உங்களுக்கு பத்து லிட்டர் வரணும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து இது அமிலத்தன்மை, இது எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம், இது ஒய். அப்போது ஐம்பது சதவீதம் அமிலத்தன்மை அமிலத்தன்மை கரைசலிலிருந்து எக்ஸ் லிட்டர் மற்றும் இருபத்தஞ்சு சதவீதம் அமிலத்தன்மை கரைசலிலிருந்து ஒய் லிட்டர் சேர்க்க வேண்டும். அப்போது ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு சமன்பாடு எக்ஸ் கூட்டல் ஒய் is equal to பத்து, நம்ம இது ஃபஸ்ட்டு சமன்பாடாக எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டாவது சமன்பாடு பாருங்கள், ஐம்பது சதவீதம் இருபத்தஞ்சு சதவீதம் ஐம்பது சதவீதம் எக்ஸ் கூட்டல் இருபத்தி அஞ்சு சதவீதம் ஒய் is equal to பத்து பெருக்கல் நாற்பது சதவீதம். அப்போது இது சதவீதமாக நம்ம எப்படி எழுதலாம்னா ஐம்பது பை நூறு, சதவீதத்தை நூறால் வகுத்தீங்கன்னா அது இந்த மாதிரி வரும். அப்போ எக்ஸ் கூட்டல் இருபத்தஞ்சி பை நூறு ஒய் பத்து பெருக்கல் நாற்பது பை நூறு. அப்போது எல்லாத்துலேயும் நூறு இருக்குது இல்லைங்க, நூறால் நீங்கள் பெருக்கிட்டிங்கன்னா கேன்சல் ஆகிடும். அப்போது எல்லாத்துலேயும் நூறு கேன்சல் ஆயிடுச்சுன்னா பாருங்கள், இங்கே என்ன இருக்கும், ஐம்பது எக்ஸு, இது இருபத்தஞ்சி ஒய், இது பத்து பெருக்கல் நாற்பது மீதம். அப்போது ஐம்பது எக்ஸ் கூட்டல் இருபத்தஞ்சி ஒய் பை நாற்பது நானூறு. அப்போது இது பாருங்கள், எல்லாமே இருபத்தஞ்சால் வகுப்படுமா? நம்ம எல்லாமே இருபத்தஞ்சால் வகுத்துட்டிங்கன்னா பாருங்கள், ஐம்பது பை இருபத்தஞ்சி எக்ஸு கூட்டல் இருபத்தஞ்சி பை இருபத்தஞ்சி ஒய் is equal to நானூறு பை இருபத்தஞ்சி. அப்போ ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, ரெண்டு இருபத்தஞ்சி ஐம்பது, ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, இதில் ஓர் இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி, நாற்பதுல இருபத்தஞ்சி பதினஞ்சு, அப்போது நூற்றி ஐம்பதுன்னு வரும். அப்போ நூற்றி ஐம்பதில் ஆறு இருபத்தஞ்சி வரும், அப்போ பதினாறு. அப்போ என்ன இருக்குது பாருங்கள், ரெண்டு எக்ஸ் கூட்டல் ஒய் ஒன்றே தான் இருக்குது. அப்போ ஒய் is equal to பதினாறு. அப்போ இது ரெண்டாவது சமன்பாடாக நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இது வச்சு நம்ம கிராமரின் விதியை பயன்படுத்தணும். பாருங்கள், டெல்டா is equal to இதில் என்னது ஒன்று ஒன்று அவ்வளோதான். இது ரெண்டு ஒன்றுன்னு வரும். அப்போது ஒன்று ஒன்று ரெண்டு ஒன்று. அப்போது ஓ ஒன்று பெருக்கல் ஒன்று கழித்தல் ஒன்று பெருக்கல் ரெண்டு. அப்போ ஒரு ஒன்று ஒன்று கழித்தல் ஒரு ரெண்டு ரெண்டு. அப்போ கழிச்சிங்கன்னா கழித்தல் ஒன்று. அப்போது இது டெல்டா. அதுக்கப்புறம் டெல்டா ஒன்னா ஃபஸ்ட்டு நிரலில் இங்கே பத்து, இது பதினாறு நம்ம போட்டு பெருக்கணும். பாருங்கள், delta one is equal to என்ன போட்டு பத்து பதினாறு, இந்த சைடு ஒன்று ஒன்று. அப்போ பெருக்குனிங்கன்னா பத்து பெருக்கல் ஒன்று கழித்தல் ஒன்று பெருக்கல் பதினாறு, பைத்தொன் பத்து கழித்தல் பதினாறு. அப்போ பதினாறில் பத்து போச்சுன்னா கழித்தல் ஆறு. அப்போ இது டெல்டா ரெண்டு. அதுக்கப்புறம் இது டெல்டா ஒன்று, இது டெல்டா ரெண்டு is equal to இது ரெண்டாவதாக போகணும். இப்போ இது ஒன்று, இது ரெண்டு, இங்கே பத்து, இங்கே பதினாறு. இப்போ ஓர் ப ஒன்று பெருக்கல் பதினாறு கழித்தல் பத்து பெருக்கல் ரெண்டு. அப்போ ஓர் பதினாறு பதினாறு கழித்தல் ரெண்டு பைத்து இருபது. அப்போது இருபதுல பதினாறு போச்சுன்னா நாலு. அப்போ கழித்தல் நாலு. அப்போ இது டெல்டா ரெண்டு. ஓ X is equal to delta one by delta. அப்போ டெல்டா ஒன் என்ன கண்டுபிடிச்சோம்? கழித்தல் ஆறு. டெல்டா என்னது? கழித்தல் ஒன்று. அப்போ கழித்தல் கழித்தல் கேன்சல் ஆயிடுச்சுன்னு மீதி என்ன இருக்குது? ஆறு. இது ஒன்றால் வகுத்திங்கன்னா ஆறே தான் வரும். அதுக்கப்புறம் y is equal to delta ரெண்டு பை டெல்டா. அப்போது டெல்டா ரெண்டு என்னது? கழித்தல் நாலு. டெல்டா என்னது? கழித்தல் ஒன்று. கழித்தல் கழித்தல் கேன்சல் ஆனால் அப்போ இது நாலுன்னு வரும். அப்போது எக்ஸ் வந்து ஆறு, ஒய் வந்து நாலு. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஐம்பது சதவீதம் அமில தன்மை கரைசலிலிருந்து ஆறு லிட்டர் மற்றும் இருபத்தஞ்சு சதவீதம் அமிலத்தன்மை கரைசலிலிருந்து நாலு லிட்டர் சேர்க்க வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது மூணாவதுக்கு ஆன்சர்.